வருவோர்க்கு பயமில்லையே, செய்த பாவங்கள் தீர வேறு வழியில்லையே.
படியேறி வருவோர்க்கு பயம் இல்லையே, செய்த பாவங்கள் தீர வேறு வழி இல்லையே.
படியேறி வருவோர்க்கு பயமில்லையே, செய்த பாவங்கள் தீர வேறு வழியில்லையே.
துணையாவதே சங்கு சக்கராயுதம், தொழுவார்க்கு அருள்கின்ற திருவேங்கடம் திருவேங்கடம்.
நாராயணா என்னும் பாராயணம்
நலம் யாவும் தருகின்ற தேவாமிர்தம் தேவாமிர்தம். சத்து எழுத்தொரு முத்து படைத்திட சக்தி படைத்த மலை, தேவர்கள் மூவர்கள் யாவரும் போற்றிடும் சேரழைத்த மலை.
சக்தி கொடுக்கு ஒரு முக்தி படைக்கிற சக்தி படைத்த மொழி, தேவர்கள் மூவர்கள் யாவரும் வணங்கின சேடல் அழைத்த மொழி.
தத்துவ வேதம் நித்த முறைக்கும் சாரதி வாழுமலை,
தத்துவ வேலன் உரைத்த சாரதி நித்தம் வாழுமொழி.
என் தாயிலும் இளையவன் மாயவன் வாழும் ஏழுமலை. நாராயண நமக, ஹரிவோம் நமோ நாராயண நமக, நமச்சிவாய நமக. காரகார காரகார காரென்ற புண்ணியன் மாற மாற மாறுகின்ற மாரசி ராமராமட உச்ச மந்திரத்தால் பிரம்மன் ஆசை பிடிக்கிறான். பிண்டத்தில் பல அன்னங்கள் தோற்று வைக்கப்படுவது என்பதோ உண்மைதான். அப்படி கலக்க நாரதான் காலையில் எழுந்து கர்ம காரியங்களை எல்லாம் முடித்துவிட்டு நேராக சென்றேன் சத்தியலோகம். அங்கு வீட்டுப்பவனம் பராபரத்தில் புறம், பரத்திலே சிவம், சிவத்திலே சக்தி, சக்தியிலே சதாசிவம், சதாசிவத்திலே மகேஸ்வரன், மகேஸ்வரத்திலே ருத்ரம், ருத்ரத்திலே விஷ்ணு, விஷ்ணுலே பிரம்மா, பிரம்மாவிலே அப்பு, அப்பிலே வாயு, வாயிலே பிறகு, பிறகுலே அன்னம், அன்னத்தில் உச்சிகள் தொட்டு வைக்கப்பட்டன. திருஷ்டி திதி சம்ஹாரம் சொல்லக்கூடிய முத்தொலிக்கும் சிறுவன் பிரம்மணக்கப்பட்டன். முதல் நால்வரை படைத்தார். அவர்கள் ஜனகர், ஜனதர், ஜனந்தனர், ஜனத்துக்கு மூன்று லோகம் சென்று மும்மூர்த்திகளை கண்டு 40.
நமக்கு வராது, நமக்கு வராது, நமக்கு வராது. நல்லா உள்ள உட்காந்துக்குங்க.
ஏன் மழை பெய்யுது தெரியுமா? ஆமா, காரணம் கன்னியகுப்த நாட்டிலே 12 ஆண்டுகளாக மழை பொழியவில்லை. அன்று நாரதர் நான் பிறந்த நாள அந்த நாட்டில் மழை பொழிந்தது. அதனாலதான் நாரம் என்றால் நீர், தரி என்றால் பிறப்பது நாரதர் என்ற திருநாமம் எனக்கு. அதனாலதான் நாரதர் வந்தோடனே ஊர்ல கூட மழை பெய்யுது. ஆமா மாமா, அந்த துண்டை கொடுங்க, போட்டு கொடுங்க. அதெல்லாம் எதையும்
உங்கள் முன் நாரத நடிக்க அன்பு தம்பி காரியாபட்டி அருகில் ஆவியூரை சேர்ந்த கார்த்திகேயன் அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக பொன்னாடை அணிந்து கௌரவப்படுத்துகிறார்கள்.
உடச்சி போட்டாங்க. 40 ரூபா தான்.
ஆக துணி கொடுத்தால் பிணி நீங்கும் என்பார்கள். அந்த வகையிலே வந்திருக்கும் கலைஞர் பெருமக்கள் அத்தனை பேருக்கும் புத்தாடை உகுத்தி பெருமை சேர்த்த மாபெரும் கிராமத்தார்கள் மற்றும் விழா கமிட்டியாளர்கள் மற்றும் சுற்றுவட்டாரத்திலிருந்து வருகை தந்திருக்கும் எங்களையெல்லாம் வாழ வைக்கும் எங்களது உயிரிலும் மேலான அன்பு நாடக கலா ரசிக பெருமக்கள் உங்கள் அத்தனை பேருக்கு நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம், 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 வணக்கம். அதே போல முகநக நட்பது நட்பென்று நெஞ்சத்தை அகநக நட்பது நட்பு என்பார்கள். கிட்டத்தட்ட 10 ஆண்டு காலமாக நட்பிலே இருக்கக்கூடிய அன்புக்குரிய பங்காளி கண்டிலான் தங்கப்பாண்டி. பொதுவாகவே நாடக நடிகர்களுக்கு யூடியூப்னாலே எதிர்தி. ஆனால் யூடியூப்பை வச்சிருக்கவங்க பூரா எங்களுடைய உற்ற நண்பராக இன்றைக்கு வரைக்கும் இருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட யூடியூப்பை எடுத்துக்கொண்டிருக்கின்ற கண்டிலான் தங்கப்பாண்டி பங்காளி அவர்களுக்கும் அண்ணே என்னண்ணே ஏகநாதர், ஆமாம் அண்ணே பாருங்க, ஒரு பொது சேவையில் இருக்கார்.
ஏகநாதர் கேபிள்.
108 பணிபுரிந்தாலும் அந்த பணியை போல இந்த பணியும் அயராது மழையும் இன்று பொருட்படுத்தாமல் இந்த காணொலி எப்படியாவது உலக மக்களுக்கு இந்த தமிழ் கலாச்சாரத்தையும் தமிழ் நாடகத்தையும் உலகமெங்கும் எடுத்துச் செல்லுவதற்கு ஒரு விடாமுயற்சி எடுத்துக்கொண்டிருக்கிற அன்புக்குரிய அன்னார் அவர்களுக்கு நன்றி, நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, ஆக அப்படிப்பட்ட இடத்துல பார்த்துட்டோம்னாலும் ஆக கலகம் செய்யணும், இந்த உலகத்தை வாழ வைக்கின்ற நோக்கத்தோடு பார்த்தோம்னா கலகம்னா சாதாரண கலகம் கிடையாது. காலையில் வீட்டுக்கு போனால் எங்கள் அம்மாவோட கலகம், என்னப்பா இவ்வளவு தான் சம்பளமாண்டுது, வீட்டுக்கு போனால் தான் கலகம் நடக்குது.
செய்ய
நம்ம சங்கத்துக்கு போமேன்னு போனால் சங்க கணக்கு புள்ளையோட கலகம், உனக்கு வேற வேலையே இல்லையா, வருஷம் முழுவதும் அட்வான்ஸான்றாரு. சங்கத்துக்கு போனால் தான் கலகம் நடக்குது. நம்ம நாடகம் நடக்கிற ஊருக்கு நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும், நல்ல மழை பெய்ய வேணும்னு சொன்னேன்.
நல்லா மழை பெய்யட்டுமையா.
ஆமா, ஆக அப்படின்ற எண்ணத்தோடு பார்த்தோமானால் ஆக எப்படி பள்ளத்தை நோக்கி தண்ணி போடுதோ அது போன்றவங்களை போன்ற நல்ல உள்ளங்கள்.
பேசு பேசு நமக்குதான் உள்ளே உட்காரலாம் அவ்வளோ பேர்.
நீங்க வாட்டுக்கு உள்ள உட்காருங்க.
ஆமாம்
அண்ணே என்னண்ணே வைக்கலாம்ல இல்லை கழட்டுறீங்களா?
சார்பா இருக்கல, இருக்கட்டும். அதுக்கு மேலே வந்தால் பார்த்துக்குறோம்.
என்ன சித்தப்பா எடுத்து வச்சிருவா?